அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லை மணி. இந்த வீடியோவில் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அதாவது நான் அறிந்த வரையில், எனக்கு தெரிந்த வரையில் சீமான் என்ற தலைப்பில் பேசுவோம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை தவிர்க்க முடியாத ஒரு தலைவர், ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள்தான். தனக்கென்று ஒரு தனித்துவத்தை வைத்து பயணம் செய்கிறார். யாருடனும் கூட்டணி இல்லை, எந்த கொள்கையிலும் நீர்த்து போகக்குண்டான இடத்தை தொடுவதில்லை. பேசு பேச்சு திறமையாகட்டும், எடுத்து வைக்கும் கருத்துக்களாகட்டும், அதை ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஆணித்தரமாக கூறுறதில் சீமானுக்கு நிகர் சீமான் தான். அதுக்காக தான் வந்து சீமான் வந்து த பாஸ் அப்படின்ட்டு இந்த இதில் தலைப்பு வச்சிருக்கிறான். எது எது எதை பற்றி பேச இருந்தாலும் சரி, அவர் உரத்த குரலில் கணீர் என்று பேசுவதில், மக்களுக்கு சென்று அடைவதில் தனி கவனம் செலுத்துவார். அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பிரச்சனையில் வந்து அந்த சிறுமிக்காக பேசும்போது உதயநிதியோ அல்லது மு க ஸ்டாலினோ நேரடியாக ஒரு மணி நேரம் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து அந்த மாணாக்கர்களை சந்தித்து, நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம், இதுபோல் சம்பவம் இனி நடைபெறாது என்று சொன்னால் இந்த பிரச்சனை அன்றைக்கே முடிஞ்சிருக்கும். அதுக்கு தயாராக இல்லை முதல்வரும் துணை முதல்வரும் அப்படின்ட்டு ஒரு கருத்தை சொல்கிறார். அது உண்மையிலே ஏற்கப்பட வேண்டிய கருத்து தான். அதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறது, அந்த பிரச்சனைக்கு காரணமான அவன் கைது செய்யப்படுகிறான். இந்த நிலையில் ஏகப்பட்ட போராட்டங்கள் எதிர்க்கட்சிகள் நடத்தும்போது இவர் தானும் நடத்தினார். போராட்டம் நடத்தும்போது முதல்வரோ துணை முதல்வரோ சம்பந்தப்பட்ட இடத்துக்கு நேரில் சென்று, அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி தானே, ரொம்ப அது வந்து பெரிய இது ஒன்றும் இல்லையே, கூட்டம் இல்லையே, இடத்துக்கு சென்று மாணவர்களை சந்தித்து நாங்கள் உங்களோட இருக்கிறோம், கைது செய்யப்பட்டவன் நிச்சயமாக தண்டிக்கப்படுவான், இது போக வேறு யாரேனும் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டு குற்றச்சாட்டு உள்ளாகி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்கள் என்றால் அது வந்து ஒரு நம்பிக்கையை தரும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும். அதை செய்ய தவறிவிட்டார்கள் என்று அதை பற்றி பேசுகிறார். அடுத்தபடியாக சமீபத்தில் அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் நெறியாளர் அவர்கள் அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் தோற்பதற்கென்றே கட்சி நடத்துகிறீர்களா? ஏன் கூட்டணியை வைத்துக் கொள்ளவில்லை? கூட்டணி இல்லாமல் நீங்கள் போட்டியிடுவது தற்கொலைக்கு சமம்தானே என்று கேட்கிறார். அதற்கு சீமான் உறுதியாக பதில் சொல்கிறார். அது அதுவும் எந்தவித காட்டமும் இன்றி இயல்பாக பதில் சொல்கிறார். என்னை பொறுத்தவரையில் கூட்டணி வைப்பது என்பது தற்கொலைக்கு சமம். யாருடன் கூட்டணி வைப்பது? இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் அதிமுக. இவன் வந்து அவனை கொள்ளையடிச்சிட்டேன்னு சொல்கிறான், அவர் வந்து இவனை கொள்ளையடிச்சிட்டேன்னு சொல்கிறார். இவங்க கூடவா கூட்டணி வைக்கணும்? நான் வந்து தனித்து இயங்க தான், இந்த ரெண்டு பேருக்கும் மாற்றாக ஒரு இது இறங்கத்தான் நான் வந்து நான் அம்மா ஜெயலலிதா, கலைஞர் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போதே கட்சி ஆரம்பித்தவன் நான் என்று ஒரு பெருமை தற்பட சொல்லி மார்த்தட்டிக் கொள்கிறார். அது உண்மைதான். கூட்டணி இல்லாமலே எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கெடுப்பது என்பது மிகவும் கடினமான செயல். அதை அச்சீவ் பண்ணியிருக்கிறார். அதாவது ஏற்கனவே அவர் நிறைய குறிப்பிட்டது போல வாக்குக்கு பணம் கொடுக்காமல், அதை அவர் சொல்லும்போது அந்த தோரணை நமக்கு வராது. வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் பெற்றவர் இந்த சீமான் அப்படின்ட்டு ஒரு அவர் அவரோட பாணியில் பேசும்போது அப்படி நரம்பெல்லாம் முறுக்கேறும். அந்த மாதிரி ஒரு கருத்துக்களை கொண்டவர் அவர். அடுத்தபடியாக திமுக ஏன் போராட்டம் நடத்த வேண்டும்? யாருக்கு எதிராக? கவர்னருக்கு எதிராக. முப்பத்தொம்போது எம்பிக்களை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறீர்கள்? முப்பத்தொம்பது எம்பிக்களும் கண்ணில் போய் மிச்சம் சாப்பிட்டு வராங்களா? அவங்க இருக்கும்போது இதை வந்து நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டியதானே, கவர்னரை மாற்று அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இதை விட்டு போட்டு அவங்களும் அவங்களும் போராட்டம்னு ஆளுங்கட்சியே போராட்டம் ஆளுங்கட்சி எதிர்த்தா அப்படின்ட்டு அதை வந்து நக்கல் கலந்த துணிகள் அதை பற்றி பேசுவார். அவரது பேச்சு வந்து அனல் பறக்கும். அது அவருக்கு நிகர் அவர் தான், வேறு யாரோட ஒப்பிட முடியாது அவரை. அதுபோல் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கேஸுகளுக்கு மேல், வழக்குகளுக்கு மேல் வாங்கியுள்ளார் இதுவரை. இன்றைய தினம் கூட அவருக்கு திமுக வந்து ஒரு பெரியாரை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்று இன்றைய தினம் கூட ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள் திமுகவினர். எதை பற்றியும் கவலைப்படாமல், கிஞ்சித்தும் அதை பற்றி யோசிக்காமல், தனது பாதை தனிப்பாதை, ராஜபாட்டு, தனது ராஜபாட்டு தனி ராஜபாட்டு என்று அவர் முழங்கி வருவது உண்மையிலேயே ஒரு மெய்சிலிருக்க வைக்கும் விஷயம்தான். அடுத்தபடியாக சொல்வார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது. இதுவரை எந்த முன்னேற்றம் எடுத்து அடைந்திருக்கிறது, அந்த வழக்கு சம்பந்தமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது வரவே இல்லை. எதற்காக மூன்று பேரை என்கவுண்டர் பண்ணினீர்கள் என்று கேட்கும்போது அதில் உள்ள துணி, அந்த பேச்சு, அந்த கேள்வி ஆளுங்கட்சியை அப்படி ஆட்டங்காண வைத்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பெரியாரை பற்றி பேசுகிறார். பெரியாரை பற்றி பேசுவது என்பது ரொம்ப என்ன சொல்கிறதுனா ஒரு கயிறு மேல் நடக்கும் கயிறு கயிறு மேல் நடக்கிறது போன்றது பெரியாரை பற்றி பேசுவது. அதாவது சமூக நீதி, தீண்டாமை, பெண்களுக்குண்டான உரிமை, இதை பற்றி பெரியார் பேசினார், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் பெரியார் மட்டும்தான் பேசினார் என்று சொல்வதை தான் என்னால் ஏற்க முடியாது. பெரியாருக்கு முன்பே என் தாத்தன்கள் பாட்டன்கள் நிறைய பேர், ரெட்டமலை சீனிவாசன் உட்பட பல பெரிய இது அயோத்திதாச பண்டிதர் அப்படின்ட்டு பெரிய பட்டியலே இருப்பார். அவர்களெல்லாம் பெண் பெண்கள் ஒரு நீதி, சமூக நீதி, பெண்களுக்குண்டான உரிமை, இதை பற்றி பேசுவதை விடவா பெரியார் பேசிவிட்டார்? பெரியாரும் பேசினார் என்று சொல்வது அது வந்து ஒரு சுவையான கருத்து. அதை வந்து யாராலும் மறுக்க முடியாது. இப்படி வந்து சீமானை பற்றி பேசிக்கொண்டே போகிறதால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அதுக்கு என்ன சொல்கிறது, எண்டே கிடையாது, எண்டு கார்டே கிடையாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரை சீமானை பற்றி நமது சேனலில் கொஞ்சம் பேச வேண்டும் என்பதற்காக பேசி இந்த வீடியோவை இது பண்ணியிருக்கிறேன். எது குற்றமுறை இருந்தால் சீமானின் தம்பிகள் மன்னிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு வளர்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.